Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளவு பல்லில் எத்தனை நாள் கரை இருந்தாலும் சரிங்க, இந்த நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வெற்றிலை போட்டால் அந்த கரை போகலக்கா அப்படிம்பிங்க. நிறைய பேர் குழந்தைகளுக்கே மஞ்சள் மஞ்சளாக இருக்குது பல், எப்படி தான் என்ன பேஸ்ட்டு போட்டு விளக்குனாலும் எங்களுக்கு வந்து வெள்ளையே ஆக மாட்டேங்குது, சொத்தப்பல் வருது. இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு பத்து நொடியில் உங்கள் பிரச்சனை டோட்டலாக மறையிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். இது பற்களில் நீங்கள் அந்த கரை இருக்கிற இடத்துல எடுத்து லைட்டாக பூசி விளக்குனீங்கன்னா ஒரு விளக்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அதை விளக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் கொப்பளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பள பள பளன்னு ஒரு செம்மையான பற்களை வந்து நம்ம கிடைக்கும். இப்போ இது எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன பொருளெல்லாம் நம்ம இதில் போட்டு சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கிற இந்த ஹோம் ரெமடி பற்கள் பாருங்கள், செம்ம ரிசல்ட்டு. எந்த ஒரு டீ குடித்தா அதிகமாக அந்த மஞ்சள் கரை அந்த மாதிரி பீடி குடிக்கிறவங்க எல்லாரும், பெண்களும் சரி ஆண்களும் சரி, இதை நூறு சதவீதம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைமே ஒரு செம்ம ரிசல்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இது வந்து ரிசல்ட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்த்துட்டோம். லைவ் ரிசல்ட்டாக செம்மையாக இருக்குது. சரி, இப்போ வாங்க இது எப்படி பயன்படுத்தலாம், என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோம், எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து துருவிக்கோங்க. இந்த பீட்ரூட் துருவுறோம் இல்லையா, அதில் வந்து துருவிக்கோங்க. நீங்கள் எவ்வளவு ஒரு நாள்பட்ட கரைகள் இருந்தாலும் சரி, இந்த வெற்றிலை போட்டு சிகப்பாகிறது, அதுக்கப்புறம் அதிகமாக முட்டாயெல்லாம் சாப்பிட்டு துவர்ப்பு அந்த மாதிரி இருக்கிறது, மஞ்சள் கலரு, நான் தமிழ்லைனில் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருப்பேன், அந்த மாதிரி இருக்கிற கடினமான ஒரு கரைகளை கூட இது வந்து ஒரு பத்து நொடியில் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். செம்மையாக ஒரு நூறு பர்சன்ட் எஃபெக்டான ஒரு ரிசல்ட்டு. இந்த மாதிரி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு இந்த இஞ்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து சாறாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துகிட்டு இந்த சாறை மட்டும் அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை அரைச்சி கூட நீங்கள் லைட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இந்த மாதிரி இஞ்சி சாறு எடுத்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம சாறை வந்து எடுக்கிறோம்.
இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ சொத்தப்பல் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு ரிலீவ் ஆகும். சொத்தப்பல் வந்து நிறையா பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா சொத்த குழந்தைகளுக்கெல்லாம் சொத்தப்பல் வருது, அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறது, ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிறீங்க. அடுத்த வீடியோ வந்து அது உங்களுக்கு நான் சொத்தப்பல்லுக்கு மட்டும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். தே தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இஞ்சி சாறு வந்து பாருங்கள், நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு பொருள், லெமன் ஜூஸ் தான் நம்ம சேர்க்க போகிறோங்க. இதை வந்து நீங்கள் ஒரு அந்த இஞ்சி சாறு அளவுக்கே ஒரு அரை டீஸ்பூன் இதில் எடுத்துக்கோங்க. இஞ்சி சாறு வந்து அரை டீஸ்பூன் எடுத்திங்கன்னா லெமன் ஜூஸும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட உப்பு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சால்ட் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது உங்களுக்கு அந்த வாய் துர்நாற்றம் அடிக்குது இல்லையா, ஒரு வாசம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதால இதை வந்து நீங்கள் பல்ல துலக்கிட்டு வர்றப்போ அந்த வாசம் இருக்காது, கரைகள் சுத்தமாக எடுத்துரும். இந்த மாதிரி வந்து போட்டுறணும். இப்போ இதை நீங்கள் இதை வெறும் இதாகவே நீங்கள் இதை எடுத்து ப்ரெஷ்ஷில் வச்சு நீங்கள் பல் துலக்கலாம். ஆனால் நம்ம அந்த மாதிரி துலக்கிறப்ப ஒரு சில பேர்த்துக்கு வந்து கரெக்டாக வராது அப்படின்னு சொல்லுவீங்க. அதனால் இது என்ன பண்ணலாம்னா, நான் வந்து இப்போ சொல்கிற ஆப்ஷனு உங்களுக்கு வந்து இப்படியே நீங்கள் பேஸ்ட்டில் அப்படியே வச்சு நீங்கள் பல்ல துலக்கலாம். நல்லா அந்த கரை இருக்கிற பக்கம் இப்போ லைட்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு நல்லா அப்படி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற கரையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பொரிஞ்சு ஃபுல்லாக வெளியே வந்துடும். சப்போஸ் அப்படி எங்களுக்கு துலக்கிறதுக்கு வந்து ஒரு மாதிரி பல்லு விளக்குற கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த சாரோடு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற எந்த ஒரு பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து கோல்கேட் போடுறேங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸோடு இதை நல்லா இந்த மாதிரி வந்து ஆட் பண்ணி கலந்து விட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணுங்கள், அப்படியே நம்ம ப்ரெஷ்ஷில் வந்து டிக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சாறை எடுத்து எடுத்து அந்த எந்த இடத்துல கரை அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி வந்து ப்ரெஷ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் பல்லில் வச்சு எந்த இடத்துல எல்லாம் கரை இருக்கோ அந்த இடத்துல வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு எஃபெக்டான ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரே தடவையிலேயே ஃபஸ்ட்டு தடவையிலேயே உங்களுக்கு அந்த கரையெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் மாயமாக மறைஞ்சிருங்க. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு. அது மட்டும் இல்லாமல் லெமனும் இஞ்சியும் வந்து பல்லுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சத்துக்கள் வந்து கொடுக்கும். நல்லா சொத்த பல்லெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை எப்படி நம்ம விளக்குறது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து வெள்ளையாகுது அப்படின்னு நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
நிறைய பேர் அக்கா எங்களுக்கு வந்து இந்த பல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கரகரையாக இருக்கிறது, அப்புறம் இந்த மஞ்சள் அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இதை நல்லா அந்த மாதிரி வந்து கலந்துட்டு ப்ரெஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் எல்லா பக்கமே நீங்கள் தேய்க்கலாம். இதில் நம்ம பேஸ்ட்டு நான் கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் பேஸ்ட் இல்லாமையே வந்து தேய்க்கலாம். கரை அதிகமாக இருக்கிற பக்கம் நல்லா வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சு நல்லா வந்துடும். நாளடைவில் உங்களுக்கு வந்து அந்த கரையே வராது. தொடர்ந்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ ஒரே வாரத்தில் டோட்டல் கரையும் எடுத்து உங்கள் பல் வந்து ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. இதில் சேர்த்துருக்கிற ஹெர்பல் நம்ம இதை தான் சே சாறு தான் சேர்த்துருக்கோம். அதனால் பல்லுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இப்போ இது வந்து நம்ம இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லா பளிச்சுன்னு வருங்க. இப்போ நான் விளக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் பற்களை எப்படி விளக்குறேனோ அதே மாதிரியே நீங்கள் இதை வந்து விளக்கணும். இஞ்சி சரணம் போட்டதுனால இது என்ன ஆகுது அப்படின்னா லைட்டாக ஒரு சுறு சுறு சுறுன்னு ஒரு எரிச்சல் வருது. இது பேஸ்ட் வந்து நீங்கள் கோல்கேட்டு தான் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த பேஸ்ட் வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. ஆனால் இது என்னென்னா நம்ம நம்ம நம்மனு அப்படியே லைட்டாக அந்த எரிச்சல் அது என்ன ஆகும் பாருங்கள். நம்ம அந்த பற்களை வச்சு நம்ம தேய்க்கிறப்ப இப்போ நான் எப்படியெல்லாம் தேய்க்கிறேனோ அதே மாதிரியே நீங்கள் ப்ரெஸ் பண்ணி தேய்க்கணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து விளக்கிட்டேன். இப்போ நான் வாய் கொப்பளிச்சிட்டு வரேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு இந்த நேரம் லைட்டாக கரை இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அந்த லெமன் ஜூஸும் அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் செம்மையாக இருக்கும். ஒரு துளி கூட அந்த கரைகள் இல்லை. இன்னொன்று, சில பேர்த்துக்கிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஒரு வாசம் அடிக்கும். அது எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி அடிக்கும், பக்கத்தில் நிற்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வாய் வந்து ரொம்ப ஒரு கம கம கமன்னு ஒரு வாசம். அந்த இஞ்சி சாரோட லெமனோட சேர்ந்ததுனால அந்த வாசமெல்லாம் ரொம்ப சூப்பராக அப்படியே நவ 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 லைட்டாக ஒரு சின்ன எரிச்சல் மாதிரி. ஆனால் இதை வந்து நீங்கள் விளக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி க்ளீன் பண்ண மாதிரி இருக்குது. வாய் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. செம்ம எஃபெக்ட்டு.
செம்மையாக இருக்குது. இது நான் வந்து வாரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரை பண்ணது மட்டும் இல்லைங்க, இது நேற்று லைட்டாக மஞ்சள்லாம் நிறைய இருந்துச்சு மஞ்சள் கரையாக. ஆனால் நான் இது ரெண்டு நாள் ட்ரை ட்ரை பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இது நூறு சதவீதம் ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உடனே இதை ட்ரை பண்ணுங்கள். இது டைம் கிடைக்கல கண்டிப்பாக இதை எடுத்து நீங்கள் காலையில் தான் விளக்கணும் அப்படின்லாம் கிடையாது. டைம் இருந்துச்சு அப்படின்னா இப்போவே இதை நீங்கள் ரெடி பண்ணி போட்டு பாருங்கள். போட்ட செகண்ட்லேயே உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் வந்து ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷம் மெதுவாக வந்து அந்த கரை இருக்கிற இடத்துலலாம் தேய்ச்சி விட்டுட்டு எல்லா பக்கமும் கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டு தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் நம்ம பேஸ்ட்டு போட்டு தேய்க்கல கொஞ்சம் நுர வரும் இல்லையா, அதோடு சேர்ந்து தேய்க்கிறப்ப நல்லாயிருக்கும். உப்பு போடுறதுனால எதாவது ஆகுமானா உப்பு போடுறதுனால எதுவும் ஆகாதுங்க. பல்லுக்கு நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்து தேவையில்லாத அந்த வாடையெல்லாம் வந்து வெளியே எடுத்துகிட்டு பற்களை வந்து நூறு சதவீதம் சூப்பராக வச்சுக்குது. கண்டிப்பாக இந்த ரிசல்ட்டு செம்மையாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி காமிச்சிட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.